ஹாய்ங்க, இன்றைக்கி ரொம்பவே சிம்பிளான ஒரு சட்னி தான் செய்ய போகிறோம். இது செய்கிறது ரொம்பவே ஈஸி அண்ட் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஸோ வாங்க அதுக்கு என்னென்னு பார்க்கலாம். ஒரு பெரிய வெங்காயம், ரெண்டு பழுத்து தக்காளி, கொஞ்சமாக தேங்காய் சில்லு, நாலஞ்சு பல் பூண்டு, ஒரு பச்சை மிளகாய், வரமிளகாய் வந்து உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி, இது கூட ஒரு சின்ன பிஞ்சளவு புளி. ஸோ இவ்வளோ தான். இப்போ வாங்க இது எல்லாத்தையும் நம்ம வதக்கிக்கலாம். பச்சை மிளகாய் போட்டிங்க அப்படின்னா அந்த ஃப்ளேவர் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இல்லை வேண்டாம் அப்படின்னா நீங்கள் பச்சை மிளகாய் ஸ்கிப் பண்ணிவிட்டு ஃபுல்லாக வரமிளகாவே சேர்த்திக்கோங்க. இப்போது எடுத்து வச்ச வெங்காயத்தையும் போட்டு நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இதில் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ரெண்டு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்து நல்லா வறுத்துக்கிட்டிங்கன்னா அந்த சட்னி அரைக்கும் போது நல்லா க கடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ வேணும்னா ட்ரை பண்ணிக்கோங்க. இல்லை வேணாம் அப்படின்னா நீங்கள் இதை மட்டுமே போட்டு அரைச்சிக்கலாம், அதுவுமே டேஸ்ட்டு நல்லா தான் இருக்கும். ஸோ வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க தக்காளி உள்ள சேர்த்திடலாம். ஸோ இதுவுமே நல்லா வதங்கட்டும். இது கூட நம்ம எடுத்து வச்சுருக்க புளி அதையும் சேர்த்திட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. அந்த எண்ணெயிலே அந்த புளியும் நல்லா வதங்கி வரட்டும். அதுக்கப்புறமா ஒரு அரை மூடி தேங்காய் நான் அப்படியே கீறி போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் துருவி கூட சேர்த்திக்கோங்க. எல்லாம் ஒன்று சேர்ந்து நல்லா வதங்கினதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க கொத்தமல்லி உள்ளே சேர்த்திட்டு நல்லா ஆற வச்சுருங்க. இதுக்கு எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டு கொடுக்குறது என்னென்னா ஃபைனலாக ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்திக்கோங்க. ஸோ அதுதான் அந்த சட்னியோட ஃப்ளேவரை இன்னும் சூப்பராக காட்டும். அவ்வளோதான். நல்லா ஆறுனதுக்கப்புறமா நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. உப்பு வந்து உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. இப்போ வாங்க அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். ஸோ தாளிக்கிறதுக்கு வழக்கம் போல் எண்ணெய், கடுகு, கருவேப்பிலெல்லாம் போடுவோம். இது கூட ஒரு ரெண்டு பல் பூண்டு மட்டும் லைட்டாக தட்டி சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். தாளிச்சிட்டு நம்ம சட்னியில் எடுத்து கொட்டிடலாம். அவ்வளோதான், சூப்பரான சட்னி ரெடி ஆயிடுச்சு. ஸோ கண்டிப்பாக நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.